Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டு தான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது?
ரோத்மேன்ஸ் ரோத்மேன்ஸ்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
அண்ணா, உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல?
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க. என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே 3 நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும். ஓ, டைம் is gold. இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு தான்
டேய் வடங்க. என்னது அது தெரியுது.
கூலிங் கிளாஸ்
இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற.
அப்ப டாக்டர் போமா?
மழை வருது, வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம். என்ன நீ மூட் அவுட் பண்ற.
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அண்ணே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
நான் தாண்டா ஓட்டுவேன். 3 பேர் போறோம். ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்திருக்கான்னு செக்அப் பண்றான்.
சரிண்ணே.
என்னடா
காத்திருக்கான்னு பார்க்க சொன்னீங்கல்ல, புடிங்க பார்த்தேன், நிறைய காத்திருக்கனே.
அடிங்க உங்க பண்ணாடைக்கு போறதும். டேய் டேய் பிள்ளையாரப்பா, நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்குழந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவன் மாதிரி 4 ரூபாய்க்கு துண்டு, 4 நாவுக்கு சுண்டல், 10 பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. போய் இப்படி போது உடல் கேடுன்னு தெரியாதா?
Oh I am sorry God. Jeans pant
jeans பேண்ட்லாம் வேணாம், ஆஃப் டிரைவே போதும்.
சைஸ்
இடுப்புல 38,
இறக்கம்.
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும், எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
பாம்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா நீ பெரிய தொல்லையாரா, தொல்லையாரா நீ.
என்ன என்ன அடிக்கிறீங்க? விடுங்கண்ணே. சும்மா இருங்கண்ணே. அண்ணா அங்க பாருங்க, மறி கொழுந்து.
ஜெயின் உருமா. என்னடா இது, பூச்செண்டுக்கு தானே கல்யாணம், மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே. துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித
மாதா.
மறி மறி நின்ன முரளித. என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறிக்கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்,
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்ட்டோட வந்துருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மறி கொழுந்து வெத்தலையோ.
மறிக்குழந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டெல்லாம் போட்டு வரவேற்குதே, அசத்துங்க.
அள்ளிக்க மாட்டேன்.
அண்ணே நில்லுங்கண்ணே.
டேய், அவசரம் பிடிச்சாயே ஏன்டா இருக்க சொல்ற?
அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன். நான் வலது காலை வச்சா அவ்வளவு ராசிண்ணே.
ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு, யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. 5 நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வந்துடுறேன். சும்மா இருக்கிற நாய் உனக்கு எதுக்குடா செண்டு? எனக்கு அட்றா, அட்றா, இங்க அட்றா, அப்படியே வீட்டை சுத்தி ஆடுறா. மரி, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்க துமலா. ஓ, சலங்கை ஒலியா? ஓ, வளையல் சத்தமா? மரி, நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்க தும்மலா. உன் இடுப்பு இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வளைவு, என்ன நெளிவு, என்ன குலைவு. உன் கழுத்து இருக்கே கழுத்து, அத வர்ணிக்க ஏது எழுத்து? மரி, பஞ்சபூதங்கள் 5, சுவைகள் 6, சுரங்கள் 7, திசைகள் 8, ரத்தினங்களோ 9. மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று. கோபமாயன் கண்ணே, நாட்டு பாடலை 8 கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே, எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு.
Love birds, love birds, love birds, love birds, தகதேமே தா.
ஐயோ மரி, என்ன குளிக்கும் போது தவளை முழுங்கிட்டியா?
இல்ல மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான்.
அட பாவிங்களா, ஒண்ணுன்னு நினைச்சு 9 சேர்ந்து வருது. என்ன ஆள விடுங்கப்பா.
ஓடிடாத மச்சான். I love you மச்சான்.
என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு.
டேய் இடியட், நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன். பிளடி இந்தியன் டர்ட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தேன்.
ஐயோ ஓடியாங்களே, என் புள்ள கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது வந்து காப்பாத்துங்களே, ஐயோ யாராவது காப்பாத்துங்களே ஐயா, என் புள்ளைய.
தலை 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 தலை.
ஐயா என் புள்ளைய காப்பாத்துங்களே, என் புள்ளைய காப்பாத்துங்களே, ஐயோ என்ன பண்ணுவேன், ஐயோ காப்பாத்துங்களே ஐயோ ஐயோ.
அழாதீங்கம்மா,
அவராசா, கடவுள் மாறி வந்து என் புள்ளைய காப்பாத்திட்ட. ஆண்டவன் உனக்கு 100 ஆயுச கொடுக்கணுப்பா. என் மகளுக்கு புள்ள பிறந்தா உங்க பேரையே வைக்கிறையா. உங்களுக்கு கோடி.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே ஆபத்துக்கு பாவம்லன்னு நான் தான் தள்ளி விட்டேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு. ஆமா, நல்லா பாத்துக்கிட்டே இரு. ஏ ஐயோ அம்மா!
ஏய், வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா, அந்த பக்கம் போய் ஓட்டுங்க.
ஏய், தந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு. நீ ஓடி போய் சோடா வாங்கிட்டு வாடா.
சரி தலைவா.
ஏய் வாடாங்க. அது என்ன புதுசா தலைவாங்கிற?
இப்ப அப்படி கூப்பிடுறான் பேசணும் தலைவா.
இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவனுக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பன்னித்தலை பிஞ்சு போயிரும். போடா, போய் சோடா வாங்கிட்டு வாடா. டேய் பன்னித்தலை வாடா, சோடா உடைச்சு வாங்கிட்டு வா.
சரி.
பாப்பம்மா, பைனாப்பிளா? என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா? ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன். மறுபடியும் முள்ளா?
அண்ணா,
எவன்டா தொன்ன?
இந்தாங்கண்ணா சோடா.
சோடாவா? எங்கடா?
இந்த பைக்குல இருக்கு.
பைக்குள் இருக்கா? ஏண்டா அறிவு கெட்ட நாயே, நான் என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
இங்க பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க.
கை நீட்டி பேசுற நீ.
நீங்க என்ன சொன்னீங்க?
சோடா வாங்கிட்டு சொன்ன.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
உடைச்சு வாங்கிட்டு சொன்ன.
அதான் உடைச்சு வாங்கிட்டு வந்தேன்.
உடைச்சா உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
போஸ்டர் எந்த பக்கம் ஓட்டுறா?
யாரா அவன் சந்தைக்குள்ள?
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது. பைப்பு கிட்ட வந்து உட்காந்து.
என்னைக்குதான் ஒழுங்கா வந்தது, இன்னைக்கு வரப்போகுது. எப்பதான் வீட்டுக்கு போறதுன்னு தெரியல. தண்ணியும் வரல.
கோயத்து கோயந்து வராண்டி.
ஏய் உள்ள போடி.
இன்னும் கோலமே போட்டு முடிக்கல. அதுக்குள்ள.
கோயந்து கோயந்த வர உள்ள போடி.
ஐயோ,
என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது, ஒரு பொம்பளைய கூட காணோம். அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுக, அம்பலத்தோட மச்சான் என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் பிளாக்ல எஸ்கேப் ஆகுறாளுக.
நீங்க செண்டு எடுத்தால அவங்க வாந்தி எடுத்து குண்ட கமட்டக்க ஆயிரும்னு அவங்களுக்கு தெரியாதா?
அப்போ இன்னைக்கு சென்ட்டுக்கு ஆகாதா போனி?
ஏன் ஆகாது? அங்க பாருங்க, இங்க பாருங்க.
எங்க ஆ
அந்த மனப்ப
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி நீ, ஆட ஓடி வா காமினி. ஹை ஹை, டேய், ஏன்டா பாட்டை இடையில சென்சார் பண்ற?
ஹை, அந்த பொண்ணு என்னதான் பாக்குது, நீங்க விட்டு கொடுத்துருங்க.
உன்னை பண்ணி தான்டா பாக்கும், பண்ணி தலையா. என்ன தாண்டா அந்த பொண்ணு பார்த்தா?
சரி, ரெண்டு பேரும் போய் கட்டுருமா?
ஓ, ஈக்குவல் ரேஞ்சுக்கு வந்தீங்களா நீங்க? பாப்பமா.
வாங்க.
யாரடி நீ மோகினி, அதா ஜெயின் உருமா.
என்னென்ன பொண்ணை பார்த்து குருமா சாலனான்னுகிட்டு?
இடியட். அரபி மொழியில அதா ஜெயின் உருமான்னா அழகான பொண்ணுன்னு அர்த்தம்.
ஓ,
அம்மணி, நீயோ ஒரு தோணி, ஏன் இப்படி நிற்கிறாய் நாணி கோணி?
என் தாகம் தீர்க்க வந்த இளநி.
ஏன் தாகம் தண்ணி குடிச்சா தீராதா? என்ன லவ் விடுறியா?
சுமரகனே, நீ யாரை பார்த்தா ராணி?
எட்டிட்டு விட்டுனா பல்லு முதுகு வழியா வந்துரும். பெரிய புலவரா பண்ணாட பையில அடுக்கு மொழியில் நடக்கு படக்குன்னு வரவழையும் கருத்துருக்கு போட்டு இருக்குதே. Bloody nonsense. போய் நூறுமா எங்க அந்த பொண்ணுன்னு அர்த்தம்?
ஒயின் உருமண்ணா என்ன சவ ஊர்வலத்தை பார்த்து ஓடுறா?
சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு என்ன கேட்காம எப்பப்பு செத்தப்பு, சித்தப்பு எப்பப்பு செத்தப்பு,
ஏய், இப்ப தாண்டா புரியுது, அந்த பொண்ணு உன்னை தாண்டா பாத்திருக்கா.
இல்ல, அந்த பொண்ணு உங்களை தான் பாத்திருக்கா.
காட் பிராமிஸ், உன்னைத்தான் பாத்திருக்கா.
கேட்காம ஏன் அப்பு
இல்ல, உங்களை தான் பாத்திருக்கா.
உன்னைத்தான் பாத்திருக்கா.
கண்ணா, கருமை நேர கண்ணா, ஓடுங்க கண்ணா,
இவன் தான் கண்ண,
நான் இல்ல,
வாங்க கண்ணா, ரெண்டு பேருமே கண்ணா,
இவன் தான் கருமையா.
சத்தியமா நான் இல்ல, இவர்தான்.
இவனை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, புடிச்சுக்க.
போகாதீங்க கண்ணா, வாங்க கண்ணா.
ஐயோ,
ஓ ஹேர் டை, என்னடா மச்சானுக்கு வருஷம் ஏறிட்டு இருக்குது, வயசு குறைஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். மச்சான், இதை விட நீங்க தலைய வண்டி கடையாளுக்குள்ள விட்டு எடுத்துடலாம்.
இந்த அம்பலத்தோட பலமே இருக்குது, கௌரிமான் மாதிரி.
ஓ, நீங்க கவரிமானா? அப்ப மசுறு போனா நீங்க உசுர விட்டுருவீங்களா?
ஏய், ஊருக்குள்ள யாருக்குடா கல்யாணம்?
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன்.
அப்புறம்
இந்த கல்லு வீட்டு காளிமுத்து மக முத்துக்கால.
யாரு அந்த பட்டணத்துல இருந்து படிச்சு வந்தானே அவனா?
ஆமா, அந்த கொப்பரக்கா மண்டையும் தான். ஊருக்குள்ள ஒரு மன்றத்தை வச்சுட்டு 5-6 பசங்களை கூட வச்சுட்டு மகா அழிச்சாட்டியம் பண்றான் அங்கிள். அவன் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கிறது கரெக்ட் அங்கிள்.
ஆமாங்கில்.
உனக்கு அங்கிளா?
சரி,
சின்ன பசங்க, அவனுங்களுக்கும் பொழுது போகணும் பாரு.
ஓ ஆண்டி,
இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்?
கேட்டு சொல்றேன். இங்க எதுக்காக வந்தீங்க ஆண்டி? அங்க போய் கேட்டு வந்துடுறேன். ஆண்டி, அத்தை, ஆண்டி, அத்தை, ஆண்டி, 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 நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மச்சான் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி.
ஏங்க அத்தை செண்டடிப்புமா?
படுவா, அத்தைக்கே சென்று அடிக்கிறியா? சொல்லுங்க ஆண்டி. இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து போயிருக்குது.
கலையிலிருந்து போயிருக்கா. சிலை இருக்கு, சிற்பம் இருக்கு, நந்தி இருக்கு, மயில் இருக்கு, பெரிச்சாளி இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கலையா தெரியலையா?
இதுவெல்லாம் சிலையடா, நான் பெண் களை பற்றி சொல்றேன்டா தருதலை. டேய், அங்க பாருடா, யோகம் ஒண்ணு உருண்டு வருது, புது கட்ட பிறண்டு வருது.
அண்ணே, பொண்ணு ஊருக்கு புதுசு, முத்துக்காளைக்கு முறை பொண்ணு, பேரு மறிக்குழுந்து.
ஓ, மறிக்குழுந்தா? ட்ரை பண்ணி பாப்போம். ட்ரை the try. நீ போய் உங்க அப்பா சனி பகவான் பக்கத்துல உட்கார்ந்துக்க போ. சென்ட்.
வீதியில போற சனியனை வம்பு கிழக்குறீங்க, இது எதுல போய் முடிய போதோ?
ஆ முருகா, ஓ முருகா, வா முருகா, வந்துரு முருகா, முருகா முருகா, வா முருகா, வந்துரு முருகா, ஏ முருகா, ஓ முருகா, எஸ் முருகா, எப் முருகா.
ஏன் ஐயோ, அறிவு இருக்கா? பொண்ணு உருண்டு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறியே.
பக்தி பரவசத்துல பொங்கிட்டேன் தாயே. ஆமாம்மா, எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற?
ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா?
பொண்ணுங்க உருள்றதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே.
யோ, ஈர புடவையில எதுக்கே உருளுவா?
ஓ, என்ன மாதிரி ஒரு மாப்பிளை வேணும்னா ஏன் வாயில மண்ணு கிண்ணு பூந்துருச்சா? மரி மரி, நீ சரின்னு சொன்னா உன் மேல இப்பவே செண்டடிக்கிறேன்.
ஏன் ஐயோ, என் உடம்பு என்ன நாரிய கிடக்கு? வேணா உன் ஆத்தா மேலாடி, அக்கா மேலாடி, தங்கச்சி மேலாடி, வேற எவ மேலாவது அடி.
ஓ முருகா, முருகா முருகா முருகா, எஸ் முருகா, ஐ முருகா, நீ தாங்காது முருகா, ரொம்ப லொல்லு முருகா.
வந்துட்டானுங்க கோயிலுக்கு.
என்ன முருகா, வேலையெல்லாம் முடிச்சா முருகா?
பொம்பளையாடாவ டென்ட் கொட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டாடா. டே, கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா. சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது.
பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க.
பூனை அன்றாயிரம் பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை கூட வச்சிருக்கிறது. இங்கிருந்து போயிடுறான்.
Sorry brother.
பூச்செண்டு, உன்னை கட்டிக்கிறதுக்காக குவைத்தில இருந்து கோவிந்தா வந்திருக்கேன். நீ ஈன்னு சொல்லு, உன் மேல செண்டு மழையா பொழிஞ்சிடுறேன். தொட்டால் பூ மலரும். பூச்செண்டு, உன் விழியோ கருவண்டு, நான் பதுங்கிறதுல நண்டு, உன் மேல அடிக்கிற செண்டு.
இருங்க, இந்த அடுக்குமொழி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கனே.
டேய், உன் ஊர் எதுரா?
கருப்பட்டி, சீனி, சக்கரை, தேனப்பேன்.
ஒப்பம் பேரு, ஓத்தா பேரு, ஓம் பேரு. ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக.
தண்ணி தண்ணி ஓடியாங்க, சுத்தமான தண்ணி, சுவையான தண்ணி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க, தண்ணி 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 தண்ணி.
ஏண்டா தாண்டவராயா?
என்னடா டேவிட்டு அண்ணே?
டேய், வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம். அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட்டுக்குள்ள விட்டா எவ்வளவு சௌரியமா இருக்கு. அதை ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா.
ஆமா, ஒரு டாடா சீரா, மாருதி, பிளைமூத்து, அம்பாசிடர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல.
எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்கூஸ்குள்ள வச்சுட்டு ஓடி போயிருதா? உன்கிட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு. என்ன கேட்டா போய் தண்ணி விடுறா. ஏமா இங்க வா. என்ன தண்ணி பிடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முன்னு போறீங்க?
என்ன பண்ணி தொலைறது? இப்படி போனதான் உங்க முதலாளி தண்ணி விடுறேன்னு சொல்றாரு.
என்ன முதலாளியா? அந்த நாய் அப்படியே சொல்லிச்சு.
ஆமா.
நீ போ, நான் வர்றேன்.
சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. எல்லாம் லைன்ல நில்லுங்க. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, ஓல்டு லேடி கூட பின்னாடி போங்க.
தம்பி, ஒரு குடம் தண்ணி விடுப்பா, எல்லாரும் இடிச்சு பின்னால தள்ளிட்டாங்க.
இங்க பாரு, வயசு பொண்ணுக்கு தான் முதல் தண்ணி. உங்களுக்கு எல்லாம் மிச்சம் மீதி இருந்தா தான் கடைசி கோடு.
நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவதான்.
அத உன் புருஷன் சொல்லு. போங்கட்டே, சீக்கிரம் கம்மியா.
தம்பி, ஒரு குடம் தண்ணி விடுப்பா.
என்ன புடி, உனக்கு அறிவு இல்ல? எத்தோட சொல்றது? வண்டியில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல, இங்க வந்து ஓன் சொல்லையா? போகட்டு, ஒரே டென்ஷன் அப்பா டென்ஷன். யார் அது? அண்ணே,
என்னடா வெண்ண, ஆளை பார்த்தா அண்ணன், பாக்கலன்னா டிரைவர் பயலா?
அந்த எழுத்தாப்புல வந்த லாரி டிரைவர்.
அடச்சி நாயே, எதிரில் வர்ற லாரி பார்த்து ஓட்ட வேண்டியது என் வேலை, நீ ஏன்டா பாக்குற?
நாக்கு உளறிச்சுண்ணே.
மவனை உணர்றதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன். ஏண்டா ஐஸ்ல வச்ச டெட் பாடி மாதிரி ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்க வர்ற போற பொண்ணு கிட்ட அழிச்சாட்டிமா பண்ற?
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ
செருப்பு பிஞ்சு போயிரும். You know. இங்க பாரு, இனிமே பெருசு சிறுசுன்னு வித்தியாசம் பார்த்து தண்ணி விட்ட மவனை உன் மூஞ்சில மார்க் போட்டுருவேன். அந்த கிழவி பாவம் ஒரு குடம் தண்ணிக்கு எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு நிக்குது. என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓவரா அழுத்துக்கிறியா. இங்க வா. எங்கிழவி, வீட்டுல வேற யாருமே இல்ல. தண்ணி பிடிக்க வரும்போது பொட்டுன்னு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது?
வீட்டுல என் மவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி.
ஏன் உன் மருமகன் மைசூர் மகாராணியா? அந்த நாய் வந்து தண்ணி பிடிக்க மாட்டாளா?
அது என்னமோ தம்பி, தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலைவலி வந்துருது, இடுப்பு வலின்னு.
இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா? வா பாக்கலாம்.
அவரு டிரைவரு, நான் கிளீனரு. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, கிழவி எல்லாம் பின்னாடி போங்க, போங்க போங்க.
பாட்டி, இதான் உன் மருமகளா?
ஆமா.
ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய, ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா?
இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கு.
இடுப்பா? அது உன் உடம்புல எந்த பகுதியில் இருக்கு? ஆமா, இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா?
கண்ணு வைக்காத, உடம்பு இழைச்சிரும்.
ஆமா, கண்ணை புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க.
குஞ்சுமணி, குஞ்சுமணி,
ஏய், என்ன குஞ்சு மணி கோழி மணின்னு யாரா நீ? திறந்து உன்ன நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்ட.
அவ புருஷங்க.
என்னடா கையில?
விளக்கெண்ண.
எதுக்குடா?
இடுப்புல சுருக்கு.
ஏண்டா உன்னை மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுளுக்கு எடுக்க விளக்கெண்ண வாங்கிட்டு வர்றேன். ஏய், குடத்தை வாங்கிட்டு போய் தண்ணி புடி.
யோ, முடியாது பாயா.
ஏய், விட்டனா தலை ஓட்டுக்கு மேல போயிடும். ஆஹா ஆஹா ஆஹா, என்ன வாட்டர் டேஸ்டா இருக்கு தெரியுமா? நம்ம ஊர் ஜனங்க கொடுத்து வச்சவங்கடா.
அது கிடக்கட்டு, ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுங்க.
எவ்வளவு?
ஒன்லி 1000.
டேய், மாசம் முடிஞ்சா உனக்கு 500 ரூபாய் சம்பளம் கொடுக்கறதே நான் வேஸ்ட்னு நினைக்கிறேன். இதுல 1000 ரூபாய் கடன் கேக்குறியா? எதுக்குடா?
நான் காது ஊத்தணும்.
ஏண்டா இது என்ன காதா? இந்த முறத்துல ஓட்ட போடுறதுக்கு 1000 ரூபாயா? ஒரு கோன் ஊசி எடுத்துட்டு வா, நானே ஓட்ட போடுறேன்.
விளையாடாதீங்கண்ணே. எனக்கு வேலை கிடைச்சா எங்க ஊர் பெரிய இருப்பு காது ஊத்துறதா வேண்டிக்கிட்டேன்.
அப்ப அவனுக்கு போய் குத்து.
பெரிய இருப்பு எங்க சாமிண்ணே.
ஓ சாமியா?
ஏண்டா சாமிக்கு வேண்டுதல்லாம் மொட்டை போடுவாங்க, இல்லைன்னா பாத யாத்திரை போவாங்க. இது என்ன புதுசா காது குத்தல்?
அதுதான் நம்ம டெக்னிக்.
அது என்ன டெக்னிக்கு?
இப்ப பாத யாத்திரை போனோம்னு வச்சுக்கோங்க, நடந்து போகணும், கால் வலிக்கும். மொட்டை அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய அழகு போயிடும்.
டேய், மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத. ஏற்கனவே இன்ஜின் ஆயில் உழுந்த பண்ணி மாதிரி இருக்கிற அழக பத்தி நீ பேசுறியா? இந்த பார், பணங்கணமெல்லாம் தரமாட்டேன். வேணும்னா சாயந்தரமா வீட்டு பக்கம் வா, உங்க அண்ணி தலைக்கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பா, மூக்கு பிடிக்க ஒரு வெட்டு வெட்டிட்டு போ.
1000 ரூபாய் தர முடியுமா முடியாதா?
தர முடியாதுடா.
முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முடியாது.
முடியாதுடா. என்னடா பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண முடியாது. அண்ணா, நேரம் கட்ட நேரத்துல தூங்கிக்கிட்டு இந்தா இந்தா, அழாதப்பா, அழாத அழாதப்பா. அண்ணே, குழந்தை அழுகுது.
தம்பி கொஞ்சம் பாத்துக்க, இப்ப வந்துடுறேன்.
அப்பனே மாதிரி அப்படியோட பிடிக்கிற. ஐயோ, இரு.
டேய், யார் அவன் தூங்கும் போது மூஞ்சி கிட்ட வந்து புசு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்றவன்? போடா அந்த பக்கம். ஐயோ பாம்பு! டேய், ஏன்டா அந்த பேபி எடுத்து ஊதுன? பரங்கி தலையா, நிறுத்துறாத. டேய் நிறுத்தாதடா, ஊதிக்கிட்டே இருடா.
என்னங்க பாம்பு? ஐயோ தம்பி, என் புருஷனை காப்பாத்துப்பா. எனக்கு என் உயிரை விட என் தாலி தான்ப்பா முக்கியம்.
டேய், என்னடா மரண வாக்குமூலமா எழுதிட்டு இருக்க? அது என்னன்னு சீக்கிரமா வாங்கி படிடி.
நான் கேட்ட 1000 ரூபாயை கொடுக்கவும், இல்லை என்றால் மகுடி ஊதுவது நிறுத்தப்படும்.
இல்லன்னா நேரம் பார்த்து அடிக்கிறான் பாரு. டேய், பாம்பு வாய்க்குள்ள பூத்துரும் போல இருக்கு. அடியே, அந்த ஒரு பவுன் செயினை காட்டி குடு.
இந்த செயினா? இதை நான் எவ்வளவு ஆசையா வாங்கி வச்சேன், நான் தரமாட்டேன்.
அடியே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் தாலி பாக்கியம் அப்படி இப்படின்னு பேசினேன், இப்ப அதை கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே. என் உயிரை விட உனக்கு செயின் தான் முக்கியமா?
ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன்.
என்னது உணர்ச்சி வசப்பட்டியா? அட பாவிங்களா, ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்ன தீர்த்து கட்ட முடிவு பண்ணிட்டீங்களா?
சிவராசா, சிவராசா, அட இங்க இருக்கியா?
யார் பாதி?
உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா? வாடா கண்ணா, வா வா வா. என்னடா சிவராசா, என்கிட்ட வராம அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிற?
அப்பா, யாரு இந்த பாம்பு பேர் தான் சிவராசனா? பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா. ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட?
நீயா படம் பார்க்கணும் ஒரே அடம் பிடிச்சாங்க.
நீயாவா
போயிட்டு வரான்னு திறந்து விட்டேன். ஆந்த வேலை அண்ணன் ஊதி இருக்காரு, உள்ள பூந்துட்டான்.
பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புற அளவுக்கு ஆளாயிட்டீங்களா? உன் சிவராஜனை புடிச்சிட்டு போடா.
இவர் எவ்வளவு நேரமா ஊதுறாரு?
5 நிமிஷமா ஊதிட்டு இருக்காடா.
ஐயையோ, அப்படின்னா பிடிக்க முடியாதுங்க.
ஏன்
குட்டி பாம்புங்க, இப்பதான் படம் எடுத்து பழகுறான், இப்ப டயர்டா இருப்பான். இப்ப போய் நான் பிடிச்சேன்னு வைங்க, பொட்டு போட்டுருவான்.
வந்து இப்படி உட்கார்றா நீ? இன்னைக்கு டெட் பாடி தான் நீ.
பூட்டாடா அப்பா, செத்தே பூட்டாடா.
பாம்புக்கு என்னாச்சு?
ஐயோ, என் சிவராசன் செத்துட்டாங்க.
சிவராசன் செத்துட்டானா?
பாம்பே செத்து போச்சு. பாத்தீங்களா?
டேய், பாம்புக்கு பல்லுல தான்டா விஷம், உனக்கு உடம்பெல்லாம் விஷம்டா.
அது கிடக்கட்ட. 8000 என்னாச்சு?
ஐயோ.